வணக்கம். என் பெயர் ரா பவதாரணி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காயின் கவர்ந்தற்று. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரண்டு நோக்கக் குழையும் விருந்து. வெள்ளத்து அனைய மலர் நீத்த மாந்தர்தம் உள்ளத்து அனையது உயர்வு. சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலாச் சொல். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. நிறைவுடைமை நீங்காமை வேண்டினால் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. காக்க பொருள அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கு இல்லை உயிர்க்கு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கு ஈண்டு. தானம் தவம் தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகத்து வானம் வழங்காத தெனின். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தான் காணப்படும். ஆக்கம் அதர்வினா செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழல். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கி விடும். அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பத்து. அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஈன்ற பொழுதின் பெரிதுவாக்கும் தன் மகனைச் சான்றோர் எனக் கேட்ட தாய். கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தோயார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கே மாடல்ல மற்றவை அவை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வானின்று உலகம் வானின்று உலகம் வழங்கி வானின்று உலகம் வழங்கி வருதலான் தான் அமிழ்தம் தான் அமிழ் வானின்று உலகம் வழங்கி தான் அமிழ்தம் தான் அமிழ்தம் என்று உணரப் பாற்று.
நிறைமொழி நிறைமொழி மாந்தர் பெருமை நில் நில்- நில்ல நில்லத்து நிறை நிறைமொழி மாந்தர் பெருமை நில்லத்து மறைமொழி காட்டிவிடும். வையத்துள் வாழ்வாங்கு வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.